அன்புக்குரிய நேயர்களுக்கு, நமது ஈழத்தில் இருக்கக்கூடிய ஜஃப்னால் இருக்கக்கூடிய இனிய தமிழ் மக்களுக்கு எங்கள் ரெண்டு பேர் சார்பாக வாழ்த்துக்கள். இப்போ தான் வந்து இறங்கியிருக்கிறோம். உங்களை பார்ப்பதற்காக ஆவலாக காத்துட்ருக்கிறோம். இசைக்குழுவுகள், பாடல்கள், பாடகர்கள் இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறோம். பாருங்க, பக்கத்துலேயே பால் இருக்கிறாரு. அந்த ரொம்ப சந்தோஷம். மேலிருந்து பார்த்து இந்த வாழ்ந்த பூமிகளை பார்த்தபோது ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்கள் முகங்களை பார்க்க போகிறோம், காத்து கொண்டிருக்கிறோம். வந்து சேர்ந்துட்டோங்கிற நியூஸ் மட்டும் உங்களுக்கு
ரொம்ப சந்தோஷம். முதல் தடவை என் வாழ்க்கையில் இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். யாரோ ஒருத்தர் இப்போ சொன்னார், உங்களுக்கு இந்தியாவில் விட இந்த ப இந்த முக்கியமாக ஜாஃப்னாவில் வந்து அதிக ரசிகர்கள் இருக்காங்கன்னு. அது தெரிஞ்ச விஷயந்தான். நான் இங்கே வரலன்னா கூட தெரிஞ்ச விஷயந்தான். உங்கள் ரசனை எங்களுக்கு தெரியும். நீங்கள் எவ்வளவு எங்களுக்காக காத்திருக்கீங்கன்னு தெரியும். நீங்கள் எல்லாம் கேட்டு வளர்த்த பசங்க நாங்கள் எல்லாம் கூட. ஜாஸ்தி பேசுகிறத விட நாளைக்கு இந்த எனர்ஜியெல்லாம் நல்லா உள்ளே வச்சுக்கிட்டு பாட்டுக்காக நாங்கள் செலவு பண்ணி உங்களை சந்தோஷப்படுத்தினா அதுக்கு மிஞ்சின சந்தோஷமே கிடையாது. எங்களுக்கு இங்கே கிடைச்ச வரவேற்பு நான் எப்போவுமே எதிர்பார்க்காத ஒரு மாதிரி வரவேற்பு கிடைச்சிருக்கு. நல்ல வரவேற்பு, எதிர்பார்க்காத ஒரு மாதிரினா தப்பாக நினைக்காதீங்க. அவ்வளவு அன்பாக, அவ்வளவு காதலோட, அவ்வளவு பாசத்தோட எல்லாரும் வந்து ஹெலிகாப்டர்லேருந்து இறங்குன வண்டி ஏறுறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. எனக்கு புரியுது எவ்வளவு அன்பு வச்சுருக்கீங்கன்னு சொல்லி. அதுக்கு நன்றி தெரிவிக்க தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த நன்றி தெரிவிக்க வந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் எப்படி சொல்ல முடியும்? பாட்டால் தான் சொல்ல முடியும். அதனால் நாங்கள் நாளைக்கு பாட போகிறோம். இப்போ ரெண்டரை மணி நேரம், மத்தியானம் வந்து பதினோரு மணிக்கு கொலம்போவில் இறங்கி ரெண்டு மணி நேரம் ஹெலிகாப்டரில் ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறோம். களைச்சி போயிருக்கிறோம். அதனால் ஜாஸ்தி உங்களோட கதைக்க முடியலன்னு தப்பாக நினைக்காதீங்க. நாளைக்கு பாடுகிறோம். நன்றி, வணக்கம். God bless you all.
நன்றி, நன்றி. அனைவரையும் பார்க்க அந்த.